வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் இன்றைக்கி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. அதனுடைய பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த சித்திரை மாதம் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ இந்த மாதத்தில் எங்கே இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அருமையான ஒரு யோகம். என்ன ஒரு யோகம்! பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து நீச்சம் அடைஞ்சதுனால ஒரு சிலருக்கு இது சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு பாதகமாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த நீச்சம் வேலை செய்யாது, பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ அல்லது வந்து பகையாக இருந்தாலோ இந்த மாதிரி எதாவது இருந்தால் கண்டிப்பாக இந்த நீச்சம் உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக வர செய்யும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ கடக ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி தான் சனி பகவான் தான் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அப்போ உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்திரக்காரகன், ஏன்னா ஏழாம் இடம் தான் கலஸ்திரக்காரகன். அந்த ஏழாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும், அப்போ ஏழாம் இடம் என்ன ரிஷப ராசிக்கும் பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் போய் மீன ராசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அருமையான ஒரு யோகம். ஏன்னா கலஸ்திரக்காரகன் உங்களுக்கு எப்பயுமே மாங்கல்யத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் போய் இப்போ உச்சம் அடைஞ்சு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா உங்களுக்கு திருமணத்துக்கு அருமையான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார்.
திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு, பேசி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு, கை நனைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புண்டு, மொத்தத்தில் இது மாப்பிள்ளை இது பொண்ணுன்னு முடிவெடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புண்டு. உங்கள் சுய ஜாதகம் தோஷங்கள் இல்லாத சுத்த ஜாதகமாக இருந்து தோஷங்களுக்கு அதுக்குண்டான நீங்கள் ஆலயத்துக்கு போய் பரிகாரங்கள் செஞ்சு ஓரளவுக்கு பவர் குறைஞ்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் திருமண தடைகள் விலகும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போன்றது கரெக்டாக பார்க்கும்போது குரு பகவான் இப்போ பொதுவாக நவகிரகத்திலேயே சுபகிரகம் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோன்னா குரு பகவான் தான் சொல்கிறோம். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? உங்கள் ராசிக்கு இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போ ஏழாம் இடத்துல அது கலஸ்திர குருவாக இருக்கிறார். கலஸ்திர குருவாக இருக்கிறார் அப்படின்னா மாங்கல்யத்துக்கு குரு பகவான் ஏழாம் இடமா பார்க்குறாரு. ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னா கூட குரு பார்வை இருந்தால் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ணவே முடியாது. குரு பார்வைன்றது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். அது கலஸ்திர குருவாக இருக்கிறார். குரு பகவான் திருமணத்துக்கு அதிபதியே குரு பகவான் தான். அப்படியேப்பட்டவர் குரு பகவானே உங்களை வந்து திரும்ப கலஸ்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா கண்டிப்பாக இன்னும் பலத்தை சேர்க்கிறாரு. இது ஒரு வகையில் நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு ரிஷபராசியில் தான் இருப்பார். அப்போ குருவுடைய பார்வை விருச்சிக ராசி மேலே இன்னுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி குரு பார்வை அப்படின்றது இப்போ நூறு சதவீதம் கரெக்டாக உங்கள் ராசியை இப்போ ஏழாம் இடமா பார்க்குறாரு. ஏன்னா குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருன்னா ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாவது ராசியை கன்னி ராசி பார்க்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசியை உங்கள் விருச்சிக ராசி பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் இல்லையா? அப்போ குரு வந்து உங்களை ஏழாம் இடமா பார்க்குறாருல்ல, அப்போ கல்யாணத்துக்கு இது ஒரு அருமையான ஒரு பார்வை இல்லையா? சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்கள் ராசி பார்ப்பார். அதுக்கு மேலே ஏழாம் இடமா தனச ராசி பார்ப்பார், உங்கள் ராசி பார்க்க மாட்டார். மிதுனத்துக்கு வந்தாருன்னா அஞ்சாம் இடமா அப்போ துலா ராசி பார்ப்பார். ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசி பார்ப்பார். ஒன்பதாம் இடமா கும்பராசி பார்ப்பார். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா உங்கள் விருச்சிக ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடமா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ நூறு சதவீதம் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும். இந்த சித்திரை முப்பத்தொன்று வரைக்கும் புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும், படிப்பு நல்லாயிருக்கும், திருமணம் நல்லாயிருக்கும், உடல் உபாதைகள் எல்லாம் கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் இல்லை, நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்குது அஞ்சாம் இடத்துல. யார் வீட்டில்? குருவுடைய வீட்டில் மீன ராசியில் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு தான்.
ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி குரு தான், மீன ராசிக்கு அதிபதி குரு தானே. அப்போ அந்த மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ராகு பகவான் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒன்றரை வருஷமாக புத்திரஸ்தானத்தில் தான் உங்களுக்கு ராகு பகவான் உட்காந்துருக்கிறார். அப்போ இது ஒரு அருமையான ஒரு மாற்றம். அப்போ ஒன்றரை வருஷமாக ராகு பகவான் வந்து எனக்கு உட்காந்து எனக்கு நல்லதை கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டாம சனி நடந்துகிட்டு இருந்தது, அதனால தான் கொடுக்கல. சரிங்களா? இப்போ சனி பகவான் தான் பெயர்ச்சியை போயிட்டார், கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு அந்த பூர்வீகத்தை சார்ந்த விஷயம், இடம் பிரச்சனை, பண கஷ்டம் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்றது பிடிச்சி ஒரு ரெண்டரை வருட காலமாக படாத பாடு படுத்திட்டார் உங்களை. கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு இடம், மண்மனை, பூமி, வண்டி, வாகனம் விற்றுருப்பீங்க, நஷ்டமாயிருக்கும். ஒரு சிலருக்கு விபத்தெல்லாம் கூட நடந்திருக்கும். ஒரு சிலருக்கு பங்கம், பழி சொல்லு, அவமானமெல்லாம் கூட பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. ஏன் இதில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பே கூட பறி போயிருக்கும். சரிங்களா? அவ்வளோ வேதனை அர்த்தாசிரம சனியில் இருந்தது. இப்போ இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட, அதாவது பங்குனி பதினஞ்சாம் தேதியோட உங்களுக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் இட சுகஸ்தானத்திலிருந்து இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா சனி இப்போ மாறிட்டார் இல்லையா, அதனால் உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஒன்று. அப்போ உங்களுக்கு சனி தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி போய் உக்காந்ததுனால இதுக்கு மேலே உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். டெம்பரவரி வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆயிருங்க. இந்த நீங்கள் நினச்ச தொழிலில் உட்காரலாம். அதாவது இது வரைக்கும் விருச்சிக ராசி எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா, நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குல்ல, இஎம்ஐ கட்டணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், அப்பா அம்மா பார்த்துக்கணும், மனைவி குடும்பத்தை பார்த்துக்கணும், நமக்குன்னு நாலு காசு சம்பாரித்து மிச்சம் வைக்கணும், அவங்களுடைய உடல் உபாதியை சரி பண்ணிக்கணும், அவங்களுடைய லைஃபுக்கு நாலு காசு சம்பாதிக்கணும், இந்த மாதிரின்றது ஒரு மிஷினு போல் ஓடிட்டே இருந்துட்டீங்க. சரிங்களா? அதுக்கெல்லாம் காரணம் இந்த அர்த்தாஷ்டம சனியில் பறக்க பறக்க பாடுகப்பட்டு பட்ட கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமை கூட இல்லாமல் தான் உட்காந்துருக்கிறீங்க. இந்த நிலைமையெல்லாம் இதுக்கு மேலே உங்களுக்கு மாறும். சனி பகவான் பயிற்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு கிடையாது, இன்றைக்கி கிட்டத்தட்ட உங்களுக்கு தொண்ணூற்றி ஒரு சதவீதம் உங்களுக்கு பணம் வரவு கிடைக்க போகுது. பணம் வரவு கிடைக்க போகுது, உங்களுக்கு பட்டம் பதவிகள் கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே தான் அமைய போகுது. இதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதே சமயத்தில் சொல்லணும் அப்படின்னா அவர் கூட உங்களுக்கு ராகு பகவானும் உட்காந்துருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் இருக்குது. இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது, ஏதோ ஒன்று விட குழப்பிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கு சரியான ஒரு பதில் கிடைக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் மாற்றம், திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் கொடுக்கும். ரெண்டாவது உங்களுக்கு உங்களோட வாழ்வாதாரம் இதுக்கு மேலே செட்டில் ஆகுவீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அஞ்சாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு, சனி, அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து இந்த சித்திரை பா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவரும் மீனராசியில் தான் இருக்க போகிறார். அப்போ இந்த நான்கு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? ஒரு தெம்பு தைரியத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஏழாம் இடத்துல இருந்து அடுத்தது சித்திரை மாதத்துக்கு மேலே எட்டாம் தேதி எட்டாவது இடத்துக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு அஷ்டம குருவை வந்துடுவார். அப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது அடுத்த மாதம் இன்னும் கரெக்டாக சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தானே மாறுறாரு. அப்போ அடுத்து வைகாசி மாதம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார், ரோகஸ்தானத்தில் போய் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து தந்தைக்கும் ஜாதகருக்கும் கொஞ்சம் மனசங்கடங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளார கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் இழுப்படியாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போவதும் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி பேசி முடிவெடுத்து ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா அது வளர்ந்துக்கிட்டே தான் போகும். சரிங்களா? அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இந்த உடைய சித்திரை மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம்தான் கண்டிப்பாக கொஞ்சம் பாதகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் அடுத்த மாதம் அடுத்த மாதத்தில் இது பார்த்துக்கலாம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி அடைஞ்ச காலம் நல்லா இருக்குது. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு உட்காந்துருக்கிறது ஏழாம் இடத்துல உட்காந்ததும் பரவாயில்லை. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து கரெக்டாக புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தை வலு சேர்க்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உச்சமடைஞ்ச காலகட்டம் உங்களுக்கு பரவாயில்லை. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உங்களுடைய நேர காலம் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுதுன்றதில் மறக்க முடியாது. இதுதான் உண்மை. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி காணொளிகள் நீங்கள் தொடர்ச்சி கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதை சொல்ல வந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக அதாவதுன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி அதாவதுன்றது இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.